ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் எத்தனையோ வகை நாகப்பாம்புகள் இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த ஸ்பிட்டிங் கோப்ரா. இதை பற்றின சில ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். இந்த ஸ்பிட்டிங் கோப்ரா பாம்பு அதோட விஷத்தை கிட்டத்தட்ட பத்து அடி நீளம் வரைக்கும் துப்ப முடியுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பிட்டிங் கோப்ரா கிட்டத்தட்ட எட்டு அடிக்கு மேலே நீளத்துக்கு வளருமா? இதோட விஷம் உங்க தோலை பட்ட ஒரு சில கொப்பளங்கள் உண்டாகுமா? அந்த அளவுக்கு இதோட விஷம் ரொம்ப கொடுமையானதா. அது மட்டும் இல்லாமல் அதோட விஷம் உங்க கண்ணில் பட்டுச்சுன்னு வைங்களேன், நிரந்தரமா உங்களுக்கு கண்ணு தெரியாமையே போயிருமா. அது மட்டும் இல்லாமல் இந்த துப்பும் நாகப்பாம்பு தான் விஷத்தை மனிதனோட கண்ணை பார்த்து கரெக்டாக துப்புமா. இதோட விஷத்தை நீங்களே பாருங்க எவ்வளோ பவர்ஃபுல்லாக அடிக்குதுன்னு. இந்நேரத்தில் அந்த முகமுடி மட்டும் இல்லைன்னு வைங்களேன், அந்த ஆளோட கண்ணு கோவிந்தாதான். அது மட்டும் இல்லாமல் மனிதனோட கண் சரியா எப்படி இந்த பாம்புக்கு தெரியும்னு இன்ன வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் வியக்க வைக்கதான். இந்த ஸ்பிட்டிங் கோப்ரா ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் அதிகமாக காணப்படுதான். இது பாலைவனம் மற்றும் வெப்பமண்டல காடுகள்லையும் அதிகமாக காணப்படுமா. நாகப்பாம்புகளே இந்த ஸ்பிட்டிங் கோப்ரா ரொம்ப தனித்துவமானதா. அந்த துப்புற விஷத்தை ஒன்று வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தாதான், தன்னை தற்காத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துமா. இந்த துப்பும் நாகப்பாம்புகளே கிட்டத்தட்ட பதினெட்டு வகை இருக்கான். அதுலேயும் ஒரு சில வகைகள் ஒன்று ஒன்று ஒரே மாதிரியே இருக்குமா. அதுலேயும் சீனா மற்றும் இந்திய நாகப்பாம்புகள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்குமா. இந்த ஸ்பிட்டிங் கோப்ரா எப்படி இவ்வளவு தூரத்துக்கு தான் விஷத்தை பீச்சுதுன்னா, இது தன்னோட விஷ சுரப்பியை அழுத்தி தசைகளை பயன்படுத்தி தன்னோட பல்லுல உள்ள சின்ன ஓட்ட வழியா தான் விஷத்தை பாய்ச்சு. இந்த ஸ்பிட்டிங் கோப்ராவை கண்டுபிடிக்கிறதே பெரிய சவாலா இருக்குமா. கிட்டத்தட்ட பாக்குறதுக்கு ஒரு சாதாரண நாகப்பாம்பு மாதிரியே இருக்குமா. ஏன் ஒரு சில ஸ்பிட்டிங் கோப்ரா சாதாரண நாகப்பாம்புகளோட இனப்பெருக்கம் கூட செய்யுமா. இந்த ஸ்பிட்டிங் கோப்ராவை மற்ற நாகப்பாம்பு மாதிரி அவ்வளோ ஈஸியாலாம் பிடிச்சிட முடியாதான். ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் அதோட விஷத்தை எப்படி பாய்ச்சும்னு. இந்த ஸ்பிட்டிங் கோப்ரா சாதாரண பாம்புகளோட பல மடங்கு ஆபத்தானதான். அதிகபட்சமா ஒரு பாம்பு பிடிக்கிறதுனால பாம்பை பார்த்துலாம் கண்டுபிடிக்க முடியுமா? அதை துப்புறதை வச்சு தான் கண்டுபிடிப்பாராம் இது துப்புற நாகப்பாம்புன்னு. இந்த பாம்போட விஷத்தை பத்தி பார்ப்போம். மற்ற நாகப்பாம்புகளோட விஷத்தை விட இந்த நாகப்பாம்போட விஷத்துல அதிக அளவு சைட்டோடாக்கிஸ் இருக்கான். சைட்டோடாக்கிங்கிற விஷம் மனித செல்களை சுத்தமா அழிச்சிருமா. அந்த அளவுக்கு கொடூரமானதான். என்னடா இந்த நாகப்பாம்பு விஷத்தை துப்பதான் செய்யுமா, கடிக்காதான் நினைச்சிடாதீங்க. இதால விஷத்தை துப்ப முடியும், பயங்கரமா கடிக்கவும் முடியும். ஒருவேளை இது கடிச்சா கண்டிப்பா உங்களுக்கு மரணம் தான். இந்த ஸ்பிட்டிங் கோப்ராவோட விஷம் நரம்பு மற்றும் இதய செல்களை பயங்கரமா தாக்குமா. பொதுவா ஒரு மனிதனோட செல்களை மொத்தமாவே இது தாக்கி அழிக்குமா. ஸ்பிட்டிங் கோப்ரா பற்கள்ல ரெண்டு துளை இருக்குமா. இவ்வளவு கடுமையான விஷம் உங்க கண்ணில் பட்டுச்சுன்னு வைங்களேன், அந்த விஷம் உங்க கண்ணுக்குள்ள நுழைஞ்சு உங்க கண்ணில் உள்ள செல்களை பூரா அழிச்சு உங்களை நிரந்தரமா குருட்டுத்தன்மை உள்ளதை மாத்திருமா. ஆப்பிரிக்கால இந்த ஸ்பிட்டிங் கோப்ரால தாக்கப்பட்ட ஒருத்தர் பேட்டி கொடுக்கும்போது, உயிர் போற அளவுக்கு என் கண்கள் எரிச்சல் அடைஞ்சிச்சு, அப்புறம் நிரந்தரமா என்னோட கண்கள் தெரியாம போயிருச்சுன்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு இந்த பாம்பு ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.